பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது. இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒரு நாணயமானது மூன்று முறை சுண்டப்படுவதாக கொடுத்துருக்கு. மூன்று முறை சுண்டப்படும் பொழுது கூறுவெளி எழுதிக்கலாம். கூறுவெளி எஸ்ஸின் மதிப்பானது மூன்று நாணயங்கள்லையுமே ஹெச்சு ஹெச்சு ஹெச் மூன்று முறையுமே. அடுத்து இரண்டு முறை ஹெச்சு ஒரு முறை டிஇ. இதை மாற்றி மாற்றி எழுதுறோம்னா இரண்டாவதாக டீயை கொடுத்து ஹெச்சு, அடுத்து டி ஹெச்சு ஹெச்சு. அடுத்து இரண்டு முறை டீயும் ஒரு முறை ஹெச்சு வரக்கூடிய மதிப்புகள். இரண்டு முறை டீயும் ஒரு முறை ஹெச்சு எனும் பொழுது டி ஹெச்சு டி டி. அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா டி ஹெச்சு டி, இறுதியாக டி டி ஹெச்சு, கடைசியாக டி டி டி. எட்டு மதிப்புகள் இருக்குது. அதாவது என் ஆஃப் எஸ் என்பது எட்டு உறுப்புகள். இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்கு. தேவையான நிகழ்தகவு மதிப்பை ஏன்னு எடுத்துக்கலாம். இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை கேபிட்டல் ஏ என்க. ஏ ஈக்குவல் டு இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் எனும் பொழுது H T T T T H, தொடர்ச்சியாக இரண்டு பூக்கள் வரணும். அடுத்து மூன்றுமே டி இருக்கக்கூடியது. இந்த மூன்று மதிப்புகள் தான் அடுத்தடுத்து பூக்கள் வரக்கூடியது. என் ஆஃப் ஏ என்பது மூன்று உறுப்புகள். கணக்கிட வேண்டியது நிகழ்தகவு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நிகழ்தகவு எனும் பொழுது P of A equal to N of A by N of S. N of ஏவின் மதிப்பானது மூன்று. Therefore P of A equal to N of A மூன்று பை என் ஆஃப் எஸ்ஸுங்கிறது எட்டு என்பது தேவையான நிகழ்தகவு ஆகும். Thank you.